Welcome to Rusie foods, அன்புடன் ஆரோக்கியம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பரங்கிக்காய் கூட்டு. பரங்கிக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்மளோட பரங்கிக்காய் கூட்டுக்கு தேவையான ஜாமான் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான ஜாமான் எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டிருக்கோம். தேங்காய், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சீரகம். ஒரு ரெண்டு ரெண்டரை பச்சை மிளகா, பெருசாக இருந்தால் ரெண்டு பச்சை மிளகா, என்னோட சின்னதாக இருக்கிறனால ஒரு சின்ன சின்னதாக இருக்கிறனால ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டால் போதும். இது என்னென்னா ஒரு நானூறு கிராம் வந்து பரங்கிக்காய், அதுக்கு உண்டான அளவு இது. ஃபஸ்ட்டு அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சிம்பிளாக தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்கிற ஒரே ஒரு தக்காளியை இப்போ இதில் சேர்த்துக்குவோம். இந்த கூட்டுக்கு பொதுவாக தக்காளி சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நான் சேர்த்து தான் செய்வேன். ஏன்னா இந்த கூட்டுக்கு தக்காளியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். பரங்கிக்காய் ஏற்கனவே தண்ணி சத்து உள்ள காய்ங்கிறதுனால தனியாக வேக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு நாலு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம், அவ்வளோதான்.
நம்மளோட ரெசிபி எல்லாமே காய்கறி கட் பண்ணிட்டா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சமைக்கிற மாதிரி இருக்கணும்னு பிளான் பண்ணி தான் நம்ம ரெசிபி எடுக்கிறோம். நீங்கள் எப்படி சமைக்கிறீங்க என்னங்கிறத பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு. பரங்கிக்காய் ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதை சேர்த்துடலாம். நம்ம தேங்காய் வந்து பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அதனால அந்த தேங்காய் வேகிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். பரங்கிக்காய் நல்லா வந்துருச்சு. அந்த ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே ஃபுல்லாக வந்துடும். இப்போ வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்திருக்கிற இந்த பரங்கிக்காய் அந்த தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஜாமானை சேர்த்துட்டு ஒரே ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இறக்க வேண்டியதுதான். இந்த ஸ்டேஜில் இது ரொம்ப முக்கியங்க. சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை நான் வந்து கடையில் வாங்கியிருக்கேன். நீங்கள் வீட்டில் வெல்லம் இருந்தால் ஒரு வெல்லத்தை பொடிச்சு ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க.
நல்லா வந்துருச்சு. கொத்தமல்லியை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லியை ஒரு கலர் கலரி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்க வேண்டியதுதான். நண்பர்களே, இப்போ நம்மளோட பரங்கிக்காய் கூட்டு பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அன்போடு சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.